வணக்கம். இந்த வீடியோவில் மழை குறைந்த இந்த நேரத்தில் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. நம்ம ரோஜா செடிகளுக்கு இப்போ பெய்த மழையில் எவ்வளோ அழகாக நிறைய தளிர்கள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பூக்களையும் பார்த்தீங்க. இந்த செடி பேபி ரொமான்டிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு செடி. வாங்கும் பொழுது சின்னதாக தாங்க இருந்தது. இப்போ எவ்வளோ அழகாக மொட்டுக்கள் டிஏ ரோஸ் மாதிரியே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஏற்கனவே குறைந்த அளவில் பூக்கும், இப்போ நல்லா வளர்ந்ததுனால நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு. ஒரு பேஷில் ஷூட் வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு வந்திருக்கு. அதில் ஒன்று மட்டும் நல்லா உயரமாக இருக்குது. ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு பேஷில் ஷூட் வந்திருக்கு. இப்படி வந்தால் தாங்க நமக்கு செடி ஹெல்த்தியாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே சமயம் நமக்கு மொட்டுக்களும் நிறைய கிடைக்கும். செடி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் இந்த கிளைகள். நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இவை எல்லாமே பூக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோ கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. கப் ஷேப்பில் இருக்கும். டிஏ ரோஸ் மாதிரியே, டேவிட் அஸ்டின் ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. தோட்டத்தில் ரோஜா செடிகளில் இந்த மழையில் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குதுங்க. எல்லாமே பூக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோ கொடுக்கலாம். இப்போது இந்த சீசனில் மழை குறைந்த இந்த நேரத்தில் செடியில் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதிக தண்ணீர், மழை தண்ணீர் படுறதுனால. இப்படி இருக்கிற நேரத்தில் நாம் கால்சியம் நைட்ரேட் கொடுக்க போகிறோங்க. நைட்ரஜனும் கால்சியமும் கலந்த அந்த உரத்தை நாம் 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொடுப்போம். மழையில் நம்ம மண் ஈரமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதிகமாக நாம் நீர் உரத்தை கொடுக்காம குறைவான அளவில் கொடுக்கும் பொழுது இப்போ பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது இந்த மினியேச்சர் ரோஸில். இது பேபி பன்னீர் ரோஸ். ரொம்ப அழகாக மழையில் நம்ம தோட்டம் ரோஜா செடிகள் செழிப்பாக இருக்குது. அதே சமயம் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. நம்ம நினச்சதெல்லாம் இந்த மழைக்காலத்தில் தேவையான அளவு பூக்கள் கிடச்சிரும். எல்லா ரோஸுமே நல்லா இருக்குதுங்க. இப்போ இந்த ரோஸை பாருங்கள். இது ட்ரீ ரோஸ்னு சொல்லுவோம். ட்ரீ ரோஸில் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் வருது. இது பட்டன் ரோஸ் மாதிரி கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய தன்மையுடையது. இப்போ மொட்டாக தான் இருக்குது, பூக்கட்டுங்க. ஒவ்வொரு கொத்துலேயுமே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 50 மொட்டுக்களாவது வந்துடும். அந்த வகையில் இந்த மாதிரி செடிகளையும் நீங்கள் வளர்க்கலாம். நமக்கு கீழ்ப்பகுதியில் தண்டு மட்டும்தான் இருக்கும், மேலே மட்டும்தான் கிளைகளும் பூக்களும் மொட்டுக்களும் இலைகளும் அழகான ஒரு இலைகளும் கூட நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இப்படிப்பட்ட செடிகளையும் நீங்கள் முயற்சி செய்யலாம்.
அடுத்ததாக நம்ம இந்த கால்சியம் நைட்ரேட் கொடுப்பதால் என்ன பலன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு ஷைனிங்கான இலைகள் கிடைக்கும். இலைகளில் ஒரு ஷைனிங் கிடைக்கும். அதே சமயம் அந்த தண்டு உறுதியாகிறதுக்கும் கிளைகள் மொட்டுக்கள் பெரிதாகிறதுக்கும் தேவையான அளவு நமக்கு பூக்கள் கிடைக்கவும் உதவி செய்யும். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் சாமந்தி செடிகள் பூக்கட்டும், அதற்கான வீடியோ கொடுக்கலாம். அடுத்ததாக இந்த ரோஸும் ரொம்ப அழகாக பூத்துரும். இதுவும் ஒரு பெரிய செடிங்க, பெரிய பேக்கில் வச்சுருக்கோம். நல்ல ஒரு அழகான, இதற்கான வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். லெவண்டர் கலரில் இருக்கும். நீங்கள் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா இதை நடுறதையே நான் வீடியோ காமிச்சிருப்பேன். இப்படி எல்லா வித ரோஜா செடிகளுக்கும் அடுத்து நமக்கு பிடிச்ச ஒரு பன்னீர் ரோஜா எவ்வளோ மொட்டுக்களோடு இருக்குது பாருங்கள். இந்த மழையில் இதுவும் நிறைய மொட்டுக்கள் வச்சிருச்சு. மற்ற ரோஜாக்களை விட பன்னீர் ரோஜா அழகாக மொட்டு எடுத்துரும். துளிர்கள் இருக்குது, இன்னும் அதிக மொட்டுக்களும் இருக்குது, பல செடிகள் இருக்குது. இப்போ நீங்கள் கால்சியம் நைட்ரேட் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கால்சியம் நைட்ரேட் ஒயிட் கலரில் இப்படி பால்ஸ் மாதிரி இருக்கும். ஆன்லைனில் கிடைக்குதுங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் எங்கே வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் 1 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு 50 ml மட்டும் செடிக்கு கொடுங்க போதும். ஏன்னா மண்ணில் ஈரம் இருக்கிறதுனால நாம் அதிக ஈரம் கொடுக்க வேண்டாம். மழை குறைந்த நேரத்தில் மட்டும்தான் கொடுக்கணும். மழை பெய்து கொண்டு இருக்கும்போது நம்ம இதை கொடுக்க முடியாது. இந்த மாதிரி மொட்டுக்களும் முழுமையாக பூக்கிறதுக்கும் செழிப்பான ஒரு தளிர்கள் இருக்கிறதுக்கும் இந்த கால்சியம் நைட்ரேட் நமக்கு உதவுது. மழை குறைந்த உடனே நீங்கள் அடுத்ததாக ஃபங்கிசைட் தெளிச்சிடணும். நான் தெளிச்சிட்டேங்க, அதை நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் ஃபங்கிசைட் தெளிச்சிட்டேன். சாஃப்ட்னு சொல்லக்கூடிய ஃபங்கிசைட் தெளிச்சிட்டேன். நீங்களும் நல்ல ஒரு பராமரிப்பு கொடுக்கும்பொழுது நமக்கு தேவையான இந்த பூக்கள் நமக்கு கிடச்சிரும். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் ரோஜா வளர்ப்பு, காய்கறி வளர்ப்பு எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் வளர்க்கணுன்ற எண்ணம் வரும். உங்கள் வீட்டிலும் ரோஜாக்கள் பூக்கணுன்றது தான் எங்கள் எல்லோருடைய விருப்பம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.